செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அருகே உள்ள பாலாஜி கல்லூரியில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்துடன் இணைந்து கல்லூரி மாணவர்கள் போதை விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். தாம்பரம் அடுத்த வண்டலூர் களப்பாக்கம் ஸ்ரீ பாலாஜி கல்லூரியில் போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு மாபெரும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வினை நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்துடன் மேற்கு தாம்பரம் அடாப்ட் குடிபோதை மறுவாழ்வு மையம், ஸ்ரீ பாலாஜி கலை அறிவியல் கல்லூரி ஆகியவை இணைந்து நடத்தின. இதில் வேண்டாம் போதை என்ற தலைப்பில் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து மாணவர்கள் போதை பழக்கத்தின் பக்கம் செல்ல மாட்டோம் எனவும் போதை பழக்கத்தால் பாதிக்கப்பட்ட நபர்களையும் நல்வழிப்படுத்தி சமுதாயத்தை மேம்படுத்துவோம் என்றும் கூறி உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதனை அடுத்து போதைப் பொருட்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மாணவர்கள் சார்பில் பேரணி நடைபெற்றது. இதில் போதை தடுப்பு குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கைகளில் ஏந்தி முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்றனர்.